இது பார்த்திங்கன்னா கொய்யா செடிங்க. கொய்யா செடியில் தேனீ வந்து எப்படி மகரந்தம் எடுக்குதுன்னு பாருங்கள். காலையில் நேரத்துலேயே வந்து மகரந்தம் எடுக்குது பாருங்கள். எப்படி கலெக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள். இது மகரந்தம் வந்து வெள்ளையாக இருக்குது. இதனால் வந்து நம்ம தேனீக்கு உணவும் கிடைக்கிது. பயிர்கள் பூக்கள்லேருந்து பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கை ஆகுது. இந்த பூவில் ஓட்டிகிட்டு போகுங்க, அப்புறம் அடுத்த பூவில் வந்து எடுக்கு. மகரந்த சேர்க்கை வந்து இதில் வந்து நல்லா மகரந்த சேர்க்கை ஆகுது. இந்த வேலையை வந்து தேனீக்கள் வந்து தான் செய்யுது. இந்த மாதிரி மகரந்த சேர்க்கை செஞ்சால் தான் காய் வந்து பூ காயாகுங்க. அந்த பூ வந்து காயாக மாறும். இல்லை அப்படிங்கிற போது காயாக மாறாது. அந்த தேனீ எவ்வளோ பாடுபட்டு அந்த மகரந்தத்தை சேமிக்குதுன்னு பாருங்கள். நம்ம செடிக்கு வந்து போதுமான உரம் கொடுத்து தண்ணி கொடுத்து எல்லாமே பராமரித்தாலும் இந்த தேனீ இல்லை அப்படின்னாக்கா நம்மளுக்கு காயாக மாறாது. பூராமே வெறும் பூவாக பொக்காக போயிடும். அப்படியே வந்தாலும் அந்த காய் வந்து எதுவும் இல்லாமல் போயிருங்க. எத்தனை பாடுபட்டு எடுக்குதுன்னு பாருங்கள். இது காலை நேரங்க. காலையிலேயே வந்து தேனீக்கள் வந்து தங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு நம்ம நண்பர் சொல்லியிருக்காருங்க, உங்கள் கேமரா வந்து கிளாரிட்டி இல்லை, கொஞ்சம் மாற்றிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம விரைவில் கொஞ்சம் நல்லா கிளாரிட்டி இருக்கிற மாதிரி கேமராவாக மாற்றிக்குவோம். அது எப்படி எடுக்குதுன்னு பாருங்கள்.